ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். என்னதுன்னா, இந்த வெளிநாட்டுக்கு பொண்ணுங்களை அனுப்பிட்டு ஏன் வீட்டில் இருக்க கணவர்மார்கள் இவ்வளோ சந்தேகப்படுறீங்கன்ட்டு விளங்கலை. என்னத்துக்கு இவ்வளோ சந்தேகப்படுறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு எங்களுக்கு ஒன்றுமே விளங்கலை. உங்கள் கூட நாங்கள் எவ்வளோ நாள் வாழ்ந்திருப்போம், அதெல்லாம் கொஞ்சமாவது நினச்சி பார்க்குறீங்களா? உங்களோட வாழ்ந்துட்டு தானே நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்தோம். ஒரு பிரச்சனைன்னு கைக்கு அந்த டைமில் எங்களை அனுப்பும்போது நீங்கள் இவ்வளோ சந்தேகப்படுறவங்க எங்களை அனுப்பாமலே வீட்டில் கை வச்சுக்கிட்டு சாப்பாடு கொடுக்க வேண்டியது தானே, உங்களோட வச்சுக்கிட்டு சாப்பாடு கொடுக்க வேண்டியது தானே. உங்களால் பார்க்க முடியல, ஒன்றும் பண்ண முடியலங்கிறதுனால தானே நாங்கள் இந்த முடிவெடுத்து வெளிநாட்டுக்கு வரோம். ஏன் எங்களை இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க? எல்லா பொண்ணுங்களையும் நான் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு போகணும் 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 போகணுன்னு ஏன் இந்த போகணுன்னே பிரச்சனை கொண்டுட்டு வரீங்க? அப்படி போகணுன்னால உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு எங்களுக்கு விளங்கலை. நீங்கள் போன் பாவிக்கிறோம் போன் பாவிக்கிறோம் எவ்வளோ கோடி கேள்வி கேட்குறீங்க, இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. அவ்வளோ பேச்சையும் நீங்கள் பேசுகிற அந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு எங்களால் மனசு விட்டு அழுக கூட முடியாது. அப்பயே இந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்களோட நாங்கள் சிரித்து விளையாடணும், தூக்கணும், சிரிக்கணும், மூஞ்சி முகரையை தூக்கிக்கிட்டு அழுதுகிட்டெல்லாம் வேலை செய்ய முடியாது. அவ்வளோத்தையும் மனசில் ரணமாக்கி வச்சுக்கிட்டு நாங்கள் வேலை செய்கிறோம். இந்த நோன்பு டைம்லலாம் ஒழுங்காக தூக்கம் இல்லை, ஒழுங்காக சாப்பாடு இல்லை. நீங்கள் வீட்டில் எழும்புற டைமுக்கு தான் நாங்கள் இங்கே படுக்கிறோம். அந்தளவுக்கு வேலைகள் தெரியும் தானே, எப்படி வெளிநாட்டு வேலைன்னு என்னன்னு தெரியும்ட்டு எவ்வளோதான் எவ்வளோ விஷயங்கள் எவ்வளவோ பேர் பேசி போட்டாலும் உங்களுக்கு ஏன் இந்த மண்டைக்கு வரமாட்டேங்குது அந்த விஷயம்? இந்த டைமில் மாதம் பணம் அனுப்ப கூட கஷ்டம்தான். ஏன்னா நோன்பு டைமு, அவங்க தூங்கி அவங்க 4 மணிக்கு எழும்பி அதுக்கு பிறகு நமக்கு சம்பளத்தை கொடுத்தா அதுக்கு பிறகு நாங்கள் எத்தனை மணிக்கு கொண்டு போய் பேங்கில் போட்டு வர்றது? யோசிக்கிறீங்களா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது நீங்கள்? அவ்வளவும் தாண்டி உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு நாங்கள் உழைச்சி கேட்டால் காசு போடலைன்னா எவனுக்கு அனுப்பினீங்க, எவனுக்கு அனுப்புனதுனால இந்த மாதம் காசு போட போல சொன்னுங்குது. இதெல்லாம் என்ன கேள்வின்னு எங்களுக்கு விளங்கலை. எவனுக்கோ உழைக்கிறதுக்காகவா நாங்கள் எங்கள் 2 வருஷம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இங்கே வந்து நிற்கிறோம்? எல்லா நல்லது கெட்டையும் தொலைச்சிட்டு வந்து நாங்கள் எதுக்கு இங்கே கஷ்டப்படுறோம்? எவனுக்காகவோ இருந்தால் தான் நாங்கள் அவனோடையே வாழ்ந்துடலாமே. உழைப்ப அவனுக்கு கொடுக்கணுமா இருந்தா? அடுத்தவங்களுடைய சந்தோஷம் வாழ விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் எங்களை சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க எங்களை? வேணாட்டி விட்டுட்டு போயிடணும். மனசு ரீதியாக கொடுமைப்படுத்தக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? எவ்வளோ தான் சொல்லி ஆம்பளைங்களை திருத்தணும்னு எங்களுக்கு முடியலை. நீங்கள் அங்கேருந்து பேசுகிற பேச்செல்லாம் இங்கே எப்படி இருக்குது தெரியுமா? நிறைய பொண்ணுங்க இந்த நாட்டில் வந்து சாகுறாங்க. எதனால சாகுறாங்க? அவங்களால முடியலை. நீங்கள் கேட்குற வார்த்தைகள் ஒன்று ஒன்று அவங்களால கேட்க முடியாதனால தான் அந்த முடிவுக்கு டக்குன்னு வராங்க. நம்ம எங்கேயோ இருந்து கடல் தாண்டி வந்திருக்கோமே, இந்த இடத்துல நம்ம செத்து போனால் நமக்கு எவ்வளோ பிரச்சனை வரும், நம்மளோட மையத்தை நம்ம ஊருக்கு அனுப்புவாங்களா, நம்ம பிள்ளைங்களை பார்க்க விடுவாங்களான்லாம் கிடையாது. நீங்கள் அங்கேருந்து கொடுக்குற பிரச்சனைனால தானே இங்கே வந்து இந்த பொண்ணுங்கெல்லாம் செத்து போகிறாங்க. யோசிக்கவே முடியாத அளவுக்கு தனியாக இருக்காங்கங்க. கொஞ்சமாவது மனசை புரிஞ்சுக்கங்க. அந்த உங்கள் தனிமையில் இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. நீங்கள் சரி, நாங்கள் எவ்வளோ தான் சத்தம் போட்டு கத்துனாலும் உங்களோட பிள்ளைங்கள்ட்ட மூஞ்ச பார்க்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் மறந்துடுவீங்க. நாங்கள் அப்படி இல்லை.
எல்லாத்தையும் இழந்துட்டு வந்திருக்கோம். சாப்பாடை கையில் எடுத்தோம்னா அப்போ தான் பிள்ளைக்கு பாத்ரூம் வருது, பாத்ரூமில் கொண்டு போய் உட்கார வையுமாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பாடை கையை கழுவிட்டு போயிட்டு பாத்ரூமில் அதுக்கு ஒரு வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வரணும். சின்ன பிள்ளைங்க பார்க்குறதுலாம் நீங்கள் லேஸ்பட்ட வேலைன்னு நினைக்கிறீங்களா? இதே வீட்டில் பிள்ளைக்கு பாத்ரூம் போகணுன்னா கொஞ்சம் இருங்க மாமா சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே அப்படிலாம் சொல்ல முடியாது. அவன் சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் 10 தடவை கூப்பிட்டாலும் 10 தடவை கையை கழுவி கழுவிட்டு எந்திரிச்சு வந்து என்னென்னு கேட்டு என்னென்னு செஞ்சு கொடுத்துட்டு போகணும். அப்படியெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை போட்டு ஏன் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க? ஏன் பொம்பளைங்களை சந்தோஷமாக வாழ விட மாட்டீங்களா? 2 வருஷம் முடிச்சுட்டு நாட்டுக்கு வர அந்தாந்தான்னு இருக்கிற பொண்ணுங்க எவ்வளோ சந்தோஷத்தில் ரெடி ஆகுவாங்க. எவ்வளோ ஒரு ஆசை பாசம் இருக்கும், உங்களையெல்லாம் வந்து பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு. மனசு எவ்வளோ ரணப்படுத்துறீங்களே, எப்படிங்க நீங்கள் எவ்வளோ பேச்சு பேசிட்டு நாங்கள் வந்து உங்களோட சந்தோஷமாக திருப்பி வாழுவோம்னு நீங்கள்லாம் யோசிக்கிறீங்க? யோசிக்காமல் பேசுகிறீங்க தானே. என்ன பண்ணுறதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறீங்கன்னு தெரியல. அவ்வளோ சந்தேகப்படுற ஆம்பளைங்க பொண்ணுங்களை உங்களோடய வச்சுக்கிட்டு சாப்பாடை கொடுங்க. யார் வேணாங்கிறா? யார் வேணாங்கிறா? எங்கேயாவது போயிட்டு மூட்டை தூக்கியாவது கட்டின பொண்டாட்டிக்கு சோறு கொடுங்க, முடியும் தானே? இவ்வளோ பேச்சு பேசுகிறவங்களுக்கு அது முடியாதா? தயவு செய்து இந்த வெளிநாட்டில் இருக்கிற பொண்ணுங்களை இந்த ஏளனப்படுத்துறது, தேவையில்லாமல் பேசுறது, அதெல்லாம் முத விடுங்க. ஆம்பளைங்க கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. இதே வெளிநாட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கு அந்த வாழ்க்கை தெரியும், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இங்கே வந்துன்னு. ஒவ்வொரு ஆம்பளாக்களும் இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு வீட்டில் எல்லாம் பொண்டாட்டி அம்மா மாதிரி செஞ்சு கொடுக்கணும். கைக்கு சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து அவ்வளவுமே. இங்கே வந்து ஒவ்வொரு ஆம்பளாக்களும் வேலை முடிச்சுட்டு வந்து அந்திக்கு ரூமில் அவங்களோட சட்டி பானையெல்லாம் அவங்களே கழுவி சமைச்சு நைட்டுக்கு நேரம் பார்க்காம சாப்பிட்டுட்டு படுத்து அவங்க உடுப்பை அவங்களே துவைச்சி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அப்படியும் கொஞ்சம் ஆம்பளாக்கள் இருக்காங்க. நீங்கள் இந்த ஊரில் இருந்துக்கிட்டு இந்த பொம்பளாக்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு அந்த உழப்புல சாப்பிட்டுக்கிட்டு ஏன் இவ்வளோ பேச்சு பேசி அவங்க மனசை காயப்படுத்துறீங்கன்னு விளங்கவே இல்லை. இன்னும் நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ முடியலை. ஒரு சில பொண்ணுங்க வந்து நாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு திருப்பி வாரத்துக்கு காரணம் உங்களோட வாழ முடியலைங்கிற ஒரு பிரச்சனை தான். வாழ முடியாத ஒரு பிரச்சனைக்கு சரி நம்ம போயிட்டு உழைச்சி நம்ம பிள்ளைங்களாவது நல்லா இருக்கட்டும், நம்ம பணத்தை போட்டோம்னா பிள்ளைங்க நல்லா இருக்குங்கிற ஒரு முடிவு எடுத்து தான் எல்லாரும் வெளிநாட்டில் வந்து இப்படியே இருந்துட்டு இருக்காங்க போல. தயவு செய்து பொண்ணுங்களை தேவையில்லாமல் பேசுறதை நிறுத்துங்க. அவங்களுக்கு சந்தோஷமா அவங்கள வாழ விடுங்க. மண்ணுக்குள்ளே போக வரைக்கும் உங்களோட தான் வாழ போகிறாங்க. நீங்கள் அதனால கொஞ்சமாவது அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுங்க. அது வெளிநாட்டில் இருக்க பொண்ணுங்களை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்துறதை முத நிறுத்துங்க. அது என்னைக்கு நீங்கள் நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தான் உண்மைக்குமே இந்த பொண்ணுங்க நல்லா இருப்பாங்க. புரியுதா? கொஞ்சமாவது உணர்ந்து நடந்துக்கங்க. இதுக்கு பிறகு உங்களுக்கெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது ஆம்பளாக்களுக்கு. விளங்குதா? நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு இவ்வளோ சந்தேகப்படுறீங்க. இந்த சவுதி நாட்டிலாம் இவ்வளோ கட்டுப்பாடான ஒரு நாடு. இங்கே வேலை செய்கிறவங்களை பார்த்து நீங்கள் சந்தேகப்படுறீங்களே, நீங்கள் ஊரில் எப்படியெல்லாம் இருக்கீங்கன்னு நாங்கள் சந்தேகப்பட ஆரம்பித்தா நீங்கள் வாழ்வீங்களா? வாழ முடியுமா உங்களால்? நாங்கள் சந்தேகப்படுறோமா உங்களை? இல்லை தானே. ஏன் எங்களை அந்த மாதிரி அசிங்கப்படுத்தி இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க?
கொஞ்சமாவது யோசிச்சு மனுஷத்தன்மையோடு நடந்துக்க பாருங்கள். சும்மா அந்த பொண்ணுங்களை தேவையில்லாமல் பேசுகிறது, அசிங்கப்படுத்துறது அதெல்லாம் விட்டுருங்க. அது வந்து உங்கள்கிட்ட அம்மாவிட்டு வளர்ப்பையே அது கொச்சப்படுத்துது. இல்லை நீங்களும் ஒரு அம்மா வயிற்றுல தானே பிறந்தீங்க. இப்படி ஒரு அடுத்தவங்கள்ட்ட பிள்ளைங்களை கொண்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்தும் போது நீங்கள் கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? உங்கள் அம்மா அதெல்லாம் சொல்லி கொடுத்தா வளர்த்தாங்க, இப்படி இப்படி அடுத்தவங்க பிள்ளைங்களை கொண்டு வந்து கொடுமைப்படுத்துங்கன்னு. தயவு செய்து நல்ல ஆம்பளைங்களாக தான் இந்த விஷயங்களை யோசிச்சு தெளிவாக நடந்துக்கங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். உங்களுக்கு கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த பொண்ணுங்களை கேவலப்படுத்துறதை முதல் நிறுத்திக்கோங்க. நிறுத்தி.